பிறந்தக்க பிறவியால் மாநில பிறவியல் வள தமிழக எண்ணத்தை பாராட்டி சீராட்டி அன்பு சேர்த்தாட்டி தாளாட்டி தமிழ் ஊட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த வணக்கம். அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சு வலை எண்ணங்கள் பிறந்த ஒரு காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்கழித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காத்தாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடி மூத்தழுக்க தலைவனாக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். கடமை கண்ணியம் கற்ற பாடோடி நீர் வளம் நிலவளம் குடிவளம் மிக்கை என்னுடைய சத்தியமுடைய நாட்டை சத்திய சீலன் சத்திய சீலன் என்ற நாமதை பற்றி அல்ல பகலமாகி என்னுடைய நாட்டு மக்களை கண் இமை எப்படி காக்கிறதோ அதை போன்று என்னுடைய நாட்டு மக்களை காத்து வருகிறேன். யாருங்கே?
சட்டினி பத்தல சாம்பார் தொட்டினி, அவசரப்படாம பாட்டனி பாட்டுனி.
முட்டையை ஓடிட்டு மாவில்ல அதுக்கு முட்டை தோசை வெங்காயத்தனருக்கு மாவில்ல பார்த்தா அதுக்கு ஊத்தப்போ. முட்டையை உடைச்சு மாவில்ல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தனருக்கு மாவில்ல பார்த்தா அதுக்கு ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரண்டா கட்டி வைங்க
டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு தோசை கல்லில் மாவை ஊத்து.
அதுக்கு பேரு தோசை. தோசை.
வாழ்கை வாழ்கை வளம் பெறுகை. மகாராஜா, நான் வரும்போதே பாட்டு உங்கட்டுமா வரையாப்பா?
யா
என்னப்பா
ஒரு சந்தோஷங்க.
சந்தோஷமா?
ஆமா.
தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராத, உங்க அம்மாடா வருவா.
ஏய், அவங்க எதுக்கு வராங்க?
ஏ அம்மா தானே காலையில உனக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஓ, அப்படி சொல்றீங்க.
பிள்ளை வந்துட்டானே ராவகண்ணு முடிச்சுட்டு, அதனால அவனுக்கு தோசை சுட்டு கொடுக்கணுமே அப்படின்னு வருவாங்க.
ஆ
சரி, தோசை கல்லுல ஊத்துனா அந்த தோசை
எங்க அம்மா சுட்டா எங்க அம்மா வருவாங்க.
உக்கால வர சொல்றா பரிமாறத்துக்கு, பரிமாறத்துக்குடா.
என்னத்துக்கு வர சொல்றா? ஓ அப்படி ஆ ஆ நாங்க ஆ இட்லி வரும்.
சரி, இங்க வா. இட்லில குண்டாவுல மாவு ஊத்துனா என்ன வரும்?
ஏய்
வருமா? இட்லி வருமா? ஏய்,
இட்லி குண்டால மாவு ஊத்துனா என்ன வரும்? இட்லி தானே வரும்.
இட்லி குண்டாவுல மாவு ஊத்துனா என்ன வரும்?
ஏய்
என்ன வரும்?
ஆம்பா மறந்துட்டேன்பா.
ஆர்வ கட்ட பானை தண்ணி இருக்கும். அந்த தண்ணி கொதிக்கணும். மேல ஒரு தட்டுல மாவு ஊத்தி வச்சாதான் ஆவில அது வெந்து வரும். அது உன் பேச்சு கேட்டுக்கணும். அவரு கூட இட்லி குண்டால
நான் ஒரு முட்டாள்னா அவர் எனக்கு
ஏய், நீ முட்டாளாகிற, அடுத்தவங்கள முட்டாளாகாத. இப்படி வா. ஏய், இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அவருக்காவது தெரியுதான பெரிய மனுஷன் தானே அவரு.
நான் உன்னை அந்த பக்கம் போடுறேன்.
அந்த பக்கம் தான் கை வாட்டமா இருக்குது.
ஆமா, நீ மட்டும் வரியப்பா, வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கா, அட தங்கமானவன்.
ஒண்ணுனா தங்கத்தை பத்தி பேசாது.
ஏங்க
பொண்ணை பெற்றவங்க எல்லாம் வருத்தப்பட்டுங்கிறாங்க. சேதாரம் சைக்கூலின்னு அறுபத்தி ரெண்டாயிரம் வாங்குறான்.
எவன் தாக்க அறக்கிறது?
எவன் தாலி அறுக்குதுன்னு சொல்லு. அவன் விநாயகர் மாரி உட்காந்துங்கிறான்.
ஆமாங்க
நம்ம முருகனாட்டம் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு கொண்டு போய் அவங்ககிட்ட கொட்டி விட்டு அவன் சொல்ற வழியில நகை எடுத்துன்னு வரோம்.
ஆமாங்க.
பொண்ணை பெற்றவங்க வேதனைப்படுறாங்க. சரி, தங்கமானவரா?
ஆமா,
தங்கத்தை அவரை இடையில வச்சா அந்த அளவுக்கு உயிர்வானவரே.
தங்கமே கீழே இறங்கிடும் அந்த அளவு.
சூப்பர்ரா மன்னனே.
ஏ அண்ணா,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்க மன்னவா, வாழ்க மன்னவா, வாழ்க மன்னவா, வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே, வாழ்கவே.
பொன்னாடு வாட்டும் இந்நாட்டு மன்னவா, படை கொண்டு வந்தவர்களை தொடர்நடக்க செய்தவா, சத்தியம் தவறாது இந்த சத்திரபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னர் அவர்களே, அன்பு உள்ளம் கொண்ட இரு காவலர்கள், நீங்கள் தான் வாழ்த்த வேண்டும்.
வாழ்கப்பா, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஹா ஆஹா, போடுங்கப்பா மாலை போடுங்கப்பா, போடுங்கப்பா மாலை போடுங்க, மாலை மாலை போடுங்க.
வாழ்க வாழ்க.
என்ன பணிவு, என்ன அடக்கம், என்ன பக்தி. ரெண்டு பேரும் சேர்ந்து மாலை போட்டு. டேய் பப்ளியா, டேய் ஊச்சி போட்டாய்யா, மாலை எங்க, மாலை எங்கடா? அதை கூட காணலையே நீ. இது விட்டு விட்டு எடுத்துக்கிறான். டேய் அப்பா, டேய் டேய் ராஜா, டேய் உடதாடா வாடா. டேய் உடதாடா கூப்பிடுறேன், அவனையே கை காட்டுற. டேய் அவனை கூப்பிட்டா என்னோட கை காட்டுறேன்னு என்ன என்னப்பா?
இப்ப கேளுங்க,
டேய் அப்பா,
ஓ,
அங்க நிக்கிற சொல்ல கூப்பிட்டேன்,
அந்த பக்கம் எனக்கு காது கேட்காதுங்க.
ஒரு காது அவுட்டா?
ஆமா, ஓ, அவர்தான் ஒரு நாள் தலைமலை கொடுத்து விட்டாரு.
யாரு கொடுத்தது? உங்க அண்ணனா? அரிமா வச்சுப்போ
காது மேல காதுல இருந்து புகை வந்தது.
கமால் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
அதேதான்.
மாலை எடுத்தாந்த என் கழுத்துல போடாது, என் கழுத்துல போட்டுக்கிறேன்.
ஆ,
சரி, அறியாதவங்க தெரியாதவங்க விடு.
ஆமாங்க.
ஆமா, பெரிய மனுஷன் தானே, பெரிய மனுஷன் தானேப்பா. எல்லாருக்கும் அறிவுரை சொல்றேன். சின்ன பையன் தெரியாத கழுத்துல போட்டுக்கினா, நீ பெரியவன் தானே, கழுத்துல போடாது உன் கழுத்துலயாப்பா போட்டுக்கினேன்.
செருப்பு கைட்டுன்னா அடிங்க என்ன.
ஏடா ராஜா, ஏமா ஏன் போற? செருப்பு சிறப்பு, செருப்பு
அது செருப்பு இல்லடா, சூடாது சூடாது.
சூடாது. செருப்புக்கும் ஷூக்கும் வித்தியாசம் தெரியாத பையன். செருப்பு சிறப்புடா.
விடுங்க, அவன் மூணாம் நம்பர் மென்டலு,
மனுஷனா? ஆமா, மூணாம் நம்பரா?
உன்னை அஞ்சாம் நம்பரை சேர்க்கணும். பார்த்து
டேய் டேய்,
எனத்தோடு என சேர்த்துட்டீங்களா?
தப்பா நினைக்காதீங்க,
இல்ல இல்ல, எனத்தோடு என சேர்த்துட்டீங்களா?
சேர்த்துட்டேன்.
உண்மைதான்பா. ஊரு கூடினா தேரி செய்யலாம், ஊரோடு ஒத்து போனா நல்லா சந்தோஷமா ஊர்ல வாழலாம். ஆனா ஊரை பகைச்சிக்கிட்டு தனியா போனா வேரோடு அர்த்தம் போடும்.
ஆமாங்க,
ஐயா ஐயா மாலை உன் கழுத்துல போட்டுக்கிட்டு அழாதப்பா, அழாதப்பா, எனக்கு வருத்தமா இருக்குப்பா.
உங்களுக்கு தாங்க மாலை வாங்கி அந்த வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்து யாருக்கு மாலை எடுத்து போறேன்னு கேட்டாங்க.
வாங்கத்தே பெரியவளை பாத்தியா?
எங்க ஐயாவுக்கு தான் மாலை எடுத்து போறேன்.
உனக்கு
ஆமாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பலே பலே பலே.
சரி,
எனக்கு ஓ
கல்யாண சமையல் சாதம் ஐயர்களும் பிரமாதம் அபூர்வ பிரசாதம் அதுவே எனக்கு போதும். கல்யாண சமையல் சாதம் ஐயர்களும் பிரமாதம் அபூர்வ பிரசாதம் அதுவே எனக்கு.
என்ன மாயா பஜாரா இது?
லட்டு அப்படியே வாயில போட்டு அக்கோ.
இல்ல மாயா பஜாரா இது? ரங்காராவா? நானு கல்யாணத்துக்கு போயிட்டு கல்யாண லட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு.
ஒரு சிரிப்புங்க, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது.
அப்படியா? வாழக்கூடாது.
உங்களுக்கு தான் மாலை எடுத்தாங்க, நோய் விட்டு போகும்.
வாய் விட்டு சிரித்தால் அதனாலதான் சிரிப்பு.
ஆமாங்க,
அப்பா மாலை வாங்கிட்டு வந்தேன். பெரியவங்க எல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க?
உங்க ஐயாவுக்கு இப்ப மாலை போடக்கூடாது.
போடாதே.
அவர் எப்ப தென்னங்கத்துல கலத்தி நாலு பேரும் தூக்கி போறாங்களோ அப்பத்தான் எக்காக்கோ எக்காக்கோ.
ஆப்பேட்டுக்கிறியா மாமா?
அட கொக்கா அங்கக்காலும்
போய் மறுபடியும்
ஆமால ஜட்டி கீஞ்சி போச்சு.
ஏ சத்திடா, சத்தி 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 கெஞ்சி போச்சுடா பாவி.
சுபோதயம், இன்னும் சுபோதயம்.
சுபோதயம் என்ன சுபோதயம்?
நாட்டுக்கு நாடு நன்னாடாக வழங்கக்கூடிய இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இன்னும் எங்க கைதேவி நாடக மன்றத்திற்கு புதியதாக வருகை தந்திருக்கும் இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம் இன்னும் லாலாப்பேட்டை அடுத்த இன்னும் நெல்லிக்குப்பம் கிராமம் பிரபல நாடக ஆசிரியர் இன்னும் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
உலகக்கூடிய
கொடுத்த உக்கா அக்காலும் அக்காலும் சேர்ந்துகிட்டு காத்து அடிச்சாலே
மரியாதை.
அண்ணாசிங்க மாத்திரையா?
டேய் டேய் டேய், ஐயாவுக்கு கோபம் வந்தா வார்த்தை வராது, வெறும் மூச்சு தான் வரும், காத்து தான் வரும்.
அனாவசியமா பண்ணாதீங்கன்னு பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து டமா டமான்னு அடிச்சுட்டு. அப்பா நெருப்புன்னா வாய் சுடுமா, சாவுன்னா சத்தியமா வராதுப்பா.
சூடாதுங்க. தீயினா சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே சுட்டவடு.
நாவினால் வடு திட்டுறாங்களே அந்த நாவினாலே அது உயிர் போயும் கூட உயிரோடு இருக்கிற வரையும் அந்த வடு போவாது.
இந்த முப்பத்தஞ்சு இரவுல எதனா திட்டி இருந்தா மன்னிச்சிடு ஐயா.
நீ திட்டுறதுக்குன்னே பிறந்தவன், அதை கேட்டுக்கின்னு இருக்கிறவன் நான். வருத்தப்படாதே, அது எல்லாத்தையும் விட்டுது. வருத்தப்பட்டுங்கிறான் எனக்காக.
என்ன கைட்டு எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறியா
ஆ டேய் ஐயா, அவன் எப்படா சாவான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அவன் சாவ மாட்டான். அவனுக்கு ஆயுசு கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. ஆனா சொல்றான் பாரு, அவன்
அப்ப நீ செத்துருவியா?
பிறக்கின்ற தேதி எழுதுகின்ற பிரம்மா நம் முடிவு அன்னைக்கே எழுதிட்டார். மனித பிறவி புனிதமான பிறவி அப்பா. இருக்கிறவங்களே ஆளு ஆண்டவன் என்னைக்கு கூப்பிடுறான்னு அன்னைக்கு போய் சேருவோம்.
ஐயா?
சாவுன்னா சீக்கிரம் வராது, என்னவோ தெரியல.
பாத்ரூம்ல மாட்டுறதுக்கு
வேற எங்கன்னா தெரியாது இல்ல, பாத்ரூம்ல தான் போற போறவங்க எல்லாம் பார்ப்பாங்க.
இல்லைங்க, நடப்பண்ணிக்கு பேனர் கிணறு போட்டு ஓட்டலாம்.
ஐயா, பாத்ரூம் கதி எடுக்காதீங்க. ஊர் உள்ள வேனை நிறுத்திட்டு பாத்ரூம் போலான்னு போனேன். பசங்க வண்டி வச்சுக்கிறானுங்க உள்ள படம். அது குறியீடெல்லாம் போட்டு போய் எங்க வேற பாருங்க. அதுல போய் ஒருத்தர் விளம்பரம் பண்ணிக்கிறான், ஆண்மை குறைவா அணுகுங்கள். அங்கத்தானா ஓட்டணும், இங்கத்தானா மூத்திரமே வரல போற.
என்ன பார்க்கிற இடத்துல தான்பா கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ற இடம் அது. அப்பதான் அதை உத்து பார்ப்பாங்க, நாலு பேருக்கு சொல்லுவாங்க.
வேற எங்க ஓட்டா தெரியலையா?
அது ஐயா வேற எங்க ஒட்டினாலும் அவங்க நான் சொல்றதுக்காக அவன் நூறு மைல் வேகத்துல போய்ங்கிறாங்க.
அவன் அவன் வேதனையில போய் உக்காடுறான்.
வாட்காப்பி போய்ங்கிறது கொஞ்ச நேரம் கூட என்னத்துக்கு தான் வேகமா போறாங்க, என்னத்துக்கு தான் நிக்கிறாங்கன்னே தெரியல. கால் அது போல போய்க்குதுப்பா. ஒன்னாதான்பா கஷ்டப்பட்டாதான் காசு.
ஒண்ணுங்க, அறுபதுல போக வேண்டிய வண்டி நூறுல போச்சு பைபாஸ்ல.
ஐயா நூத்தி எட்டுல வரும்.
பின்னாடி
நூத்தி எட்டு நூறு நூத்தி எட்டு பரவாயில்ல. போற மக்கள் போகட்டும், சந்தோஷமா வீடு வந்து சேரட்டும்.
ஆமாங்க, காலையில நம்ம வேலை தானே போறோம்.
மனைவி
டேய், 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 என்னடா உன் வாய் அது?
ராஜா, தாய் தகப்பன் அக்கா தங்கச்சி மனைவி மக்கள்னு நினைச்சு அவன் வீட்டை விட்டு வெளியே போறான்னா அவன்லாம் ஒழுங்கா வீடு வந்து சேருவான்.
கேட்டுங்க
அவனே ராஜான்னு போறவன் கூஜா தூக்கின்னு போடுவான்.
அப்ப நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
அதெல்லாம் சொல்லாதே. அவங்க வேகத்துக்கு அவங்க போறாங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என்னங்க
இந்த சத்தியபுரி நாட்டை சத்திய சீல என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையிலே
இப்ப அதிகமா ஏற்றுக்குது.
ஆமாங்க,
என் நாட்டு மக்களை சிறப்பாக பாதுகாத்து வருகிறேன்.
உண்மை
ஆமாங்க.
சத்யாவதி என்ற மங்கை எனக்கு தாரமாக மணந்தேன்.
அடாடாடாடாடா.
ஆண்டவன் அருளால் மூன்று செல்வங்களை வெற்றெடுத்து மூன்று குழந்தைகள்,
அருளா மூன்று குழந்தைகள். அதுக்கப்புறம் எது ஏற்பாடு?
இரண்டு ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
மூத்தவனுக்கு மாறன், இளையவனுக்கு முத்தி, என் மகளுக்கு முத்தழகி என்ற பெயர் சூட்டி பிள்ளைகள் வளர்ந்து வாலிப திசை அடைந்து விட்டார்கள்.
வாழ்க. வாழ்க. அடாடாடாடாடா.
என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன். எழுந்திரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன். கொஞ்சம் குமரனின் அழகிய மடி கொண்டாட வரலாமா? செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
லைவ் போட்டாலும் காசு வரல. எவ்வளோ சப்ஸ்கிரைபர்?
வியூஸ் எல்லாம் பரவாயில்லையா?
வியூஸ்லாம் ஓரளவுக்கு.
என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம்.
ரெண்டாயிரம் இருக்குமா வியூஸ்?
பெண்ணின் பெருந்தக்கை யாவுல
இந்த சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரம்.
ம், ரெண்டாயிரம் தான் போய்க்குது.
கற்பெண்ணும் திம்மை உண்டாகப்படுகின்ற வள்ளுவர் வாக்குப்படி நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னருக்கு மனைவியாகி சத்தியாவதி சத்தியாவதி என பெயர் கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
இப்போ எப்போ நாடகம் உங்களுக்கு தொடக்கம்? போயிடுவியா நாடகம் வந்தோடனே?
அப்படி இருக்கு என்னுடைய அத்தானை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அன்பான வார்த்தை உரைத்து அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குவது வழக்கம். எங்கு சென்று விட்டார்?